இன்ஸ்டாகிராம் பாப்பா எங்க கிளம்பிட்ட வேகமா?
களை வெட்ட போறோம். காட்டு வேலைக்கு வந்தாச்சு நம்ம காட்டுக்கு.
உங்க காடா இது? ம்.
எங்க காடுதான் இருந்தாலும் வந்து இங்க நம்ம வந்து கூலிக்கு தான் வந்து நம்ம களை வெட்டுறோம்.
உங்க அம்மா உனக்கு காசு கொடுத்துருவாங்க.
காசு கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா.
பாப்போம். வாடகை வேலைக்கு போறவங்களுக்கு இதை விட அதிகம்.
அப்படியா? அப்பனா இப்ப நான் கூட இனிமேல் கேட்பேன், சேர்த்து சேர்த்து வாங்குவேன். நீங்களும் களை வெட்டுறீங்களா? உங்களுக்கு ஒரு மம்புட்டி எடுத்துறவா? களை வெட்டுறது உடம்புக்கு எம்புட்டு ஆரோக்கியம் தெரியுமா?
வேணாம் வேணாம். வெட்டன்னு சொல்லிட்டு சும்மா நடந்தான் போய்கிட்டு இருக்க. ம்.
இங்க இல்ல, இங்க ஏதாவது களை இருக்கா? இல்ல. இங்க வந்து எங்க அப்பா எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வச்சுட்டாரு. எவ்வளவு நீட்டா வச்சிருக்காரு பாத்தீங்களா? இங்க கிடையாது. நம்ம போக போறது அங்க. நம்ம போற இடத்த பாத்தீங்கன்னா நீங்களே மிரண்டுருவீங்க, அந்த மாதிரி இருக்கும். இங்க தேங்காய் போட்டிருக்காங்களா இந்த வாரம் சந்தைக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இன்னைக்கு உரிச்சு இன்னைக்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
உனக்கு.
எனக்குத்தான் எனக்குத்தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறோம் நம்ம. அதுக்கு முதல்ல வந்து தண்ணி தண்ணி குடிக்க போறோம். போர் போட்டு விட்டுருக்கு, இப்ப தண்ணி நம்ம குடிக்க போறோம் முதல்ல. சரி, நான் வேலையை போக்குறேன், வேலையை பாக்குறேன். இப்படியே நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்னா அப்புறம் அவ்வளவுதான், எங்க அம்மா வந்து என்னை வெளுத்தி போடும். ஒழுக்கமா நான் வேலையை பாக்குறேன். வைக்கிறேன், பாய்.